ஷாலு இயல்பாக இருந்தாலும் ஆதிராவாக இயல்பாக இருக்க முடியவில்லை. முன்பின் தெரியாத ஆடவன் ஒருவனை எப்படி பொது இடத்தில் அனைவரும் பார்க்க அணைத்து விட்டேனே என்று நினைத்து தன்னையே நொந்து கொண்டாள். ஆனாலும் அவன் விழிகளில் தன்னை பார்க்கும்போது இருந்த அழுத்தம் ஏன், அப்படி ஏன் பார்த்தான் என்ற சிந்தனையில் வந்தவளை குலுக்கிய ஷாலு இங்க இருக்குடி என்று காட்ட, கேலரி எங்க இருக்குன்னு தெரியாம கூட்டிட்டு வந்துட்ட முறைப்பாக கூறினாள். அதான் வந்தாச்சுல்ல வாடி என்று இருவரும் கேலரிக்குள் நுழைந்தனர். ஏசியினால் குளிரூட்டப்பட்ட அறையில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த படங்களை பார்த்து கொண்டு சென்றனர் தோழிகள் இருவரும். துருவன் ஓவியம் மட்டும் அல்லாது மற்ற கலைஞர்களின் படைப்புகளும் அங்கு வைக்கப்பட்டது. சுற்றி சுற்றி பார்த்து வந்தவள் ஒரு சிவப்பு நிற பெயிண்டிங் முன் நின்று உற்று பார்த்தாள் ஆதிரா. ஏதேதோ சில உருவங்கள் இருப்பது போலவும் அதையெல்லாம் தீப்பிடித்து எரிவது போலவும் சிவப்பு மேகங்கள் சூழ்ந்தது போலவும் இருந்த செந்நிற வானமும் இருந்தது. சாதாரணமாக பார்த்தால் போர்ட்டில் சிவப்பு பெயிண்ட் அடித்தது வைத்தது போலதான் இருக்கும். ஆனால் ஆழ்ந்து பார்க்கும்போதுதான் அதன் மொத்த உருவமும் தெரிகிறது. ஆனாலும் அதன் அர்த்தம் அவளுக்கு புரியவில்லை. ஷாலுவிடம் கேட்க, இது சிலப்பதிகாரம்ல கண்ணகி மதுரையை எரிக்கிற காட்சி என்று கூறினாள். நம்பாமல் அதை எப்படி கரெக்டா சொல்ற ஆதிரா கேட்க, மேலே இருக்கிறது கோவில் கோபுரம் மதுரையை குறிக்குது. சிவப்பு வானம் அன்னைக்கு கோவலனுக்கு நடந்த அநியாயத்தை சொல்லுது. கீழே எரியிற நெருப்பு குழந்தைகளை எதுவும் செய்யல, அரண்மனையை எரிக்குது, அது கண்ணகி சாபம் என்று ஒவ்வொன்றாக சுட்டிக்காட்டி கூறியவள் இது மாடர்ன் ஆர்ட் என்று முடித்தாள். ஓவியம் பற்றி எந்த விருப்பமும் இல்லாமல் இருந்தவள் இப்போது ஓவியத்தின் பால் ஈர்க்கப்பட்டாள். அடுத்தடுத்த ஓவியங்களை பார்த்தவர்கள் சர்க்கோல் ஓவியனின் படைப்பை பார்வையிட அடுத்த பிரிவுக்கு சென்றனர். அங்கிருந்து வந்தவர்கள் ஆதிராவை ஆச்சரியமாக பார்த்து செல்ல, ஏன் இப்படி பார்க்கறாங்க என்று நினைத்து கொண்டு வந்த ஆதிரா வண்ணத்தில் துருவனால் வரைந்து வைக்கப்பட்ட ஓவியத்தை கண்டு அதிர்ந்தாள். அப்படியே அவள் முகத்தை அச்சு பிசுறாமல் வரைந்து வைத்திருந்தான். இதில் இன்னும் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், அப்போது அவள் அணிந்திருந்த உடையும் கூட ஓவியத்திற்கும் அவளுக்கும் ஒத்துப்போனது. அதே உடை, அதே உருவம், 6 வித்தியாசங்கள் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மிக சரியாக வரைந்திருந்தான். ஆனால் ஓவியத்தில் இருந்த ஆதிராவுக்கு புருவத்தில் சிறு வெட்டுத்தழும்பு இருந்தது. நிஜத்தில் ஆதிராவுக்கு வெட்டுத்தழும்பு இல்லை. அது ஒன்றுதான் வித்தியாசம். தன் உருவத்தை ஒருவன் வரைந்து காட்சிக்கு வைத்திருக்கிறானே என்ற கோபம் எதுவும் அவளுக்கு இல்லை, ஆச்சரியம்தான். ஆனாலும் ஷாலுவோ, நீ ஏதாவது ஆர்ட்டுக்கு மாடலா போஸ் கொடுத்தியா என்று கேட்க இடவளமாக தலையை ஆட்டினாள் அந்த ஓவியத்தை பார்த்தபடியே. அப்புறம் எப்படி உன்னை அப்படியே வரைஞ்சி வச்சிருக்கிறான் என்று நினைத்த ஷாலு, இந்த ஆர்ட் வரைஞ்சவரை நான் பார்க்கணும் என்றாள். சார் இங்கே தான் இருக்காங்க என்று தேடியவன் அதே துருவன் சார் அங்கே இருக்காங்க, அவர்தான் இந்த பெயிண்டிங்கை வரைஞ்சாரு என்று கூற அதிர்ந்த ஷாலு, துருவனா, சர்க்கோல் ஆர்டிஸ்டா என்று கேட்க, ஆமா மேடம், சார் வரைஞ்ச முதல் கலர் பெயிண்டிங் இது என்று கூறினான் அவன். சார் இங்கே தான் இருந்தாங்க என்று தேடியவன் அதே துருவன் சார் அங்கே இருக்காங்க, அவர்தான் இந்த பெயிண்டிங்கை வரைஞ்சாரு என்று கூற அதிர்ந்த ஷாலு, துருவனா, சர்க்கோல் ஆர்டிஸ்டா என்று கேட்க, ஆமா மேடம், சார் வரைஞ்ச முதல் கலர் பெயிண்டிங் இது என்று கூறி சென்றான் அவன். அதிர்ந்தனர் இருவரும். நடந்து வந்த துருவனை அவர்களை பார்க்க அதிர்ந்து, போனான். ஆதிராவையும் ஓவியத்தையும் மாறி மாறி பார்த்தவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவன் ஏதோ சொல்ல வரும் முன், இதுக்கு முன்னாடி என்னை பார்த்திருக்கீங்களா என்று கேட்டாள் ஆதிரா. இல்லை என்றான். அப்புறம் எப்படி இவ்வளோ கரெக்டாக வரைஞ்சிருக்கீங்க? ஷாலு ஆச்சரியமாக கேட்க, இது என்னோட கற்பனை தான். முதல் முறையாக நான் வரைஞ்ச கலர் பெயிண்டிங். இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை என்றாள் ஆதிரா முகத்தை பார்த்தபடி. என் முகம் கற்பனையில் வந்துச்சு ஓகே, இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ் கூட கற்பனையில் வந்துச்சா? ஆச்சரியமாக கேட்டாள். ஆமாம் என்பது போல் தலையை ஆட்டினான். அவளை அழுத்தமாக பார்த்தவன், இங்கே பாருங்க, இதை நான் வேணும்னு பண்ணல. எனக்கு இப்படி ஒரு பொண்ணு இருப்பான்னு தெரியாது. ஜஸ்ட் இமேஜின்ல வந்ததை நான் வரைஞ்சேன். இது கோ இன்சிடென்ட் தான் என்றான். அவள் பிரச்சனை செய்வாளோ என்று. எனக்கு தெரியும் என்றாள் அழுத்தமாக. தெரியானா ஷாலு கேட்க டிஷ்யூ பேப்பர் எடுத்து தன் புருவத்தில் வரைந்திருந்த மையை அளித்தாள். என்ன பண்ற இவ? துருவன் அவளை விசித்திரமாக பார்க்க அவள் புருவம் வெட்டுப்பட்டு இருந்தது. அதிர்ந்தாள் ஷாலு. இது சின்ன வயசுல எனக்கு அடிபட்டது. இப்படி என்னை ப்ரோ வெட்டுப்பட்டிருக்குன்னு என் அம்மா அப்பா அண்ணன் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அதை நீங்க ரொம்ப சரியா வரைஞ்சிருக்கீங்க. ஸோ இது கோ இன்சிடென்ட் தான் என்றாள். அவள் இயல்பாக இருக்க அவன்தான் குழம்பி போனான். இவன் ஏன் என் கற்பனையில் உதிக்க வேண்டும் என்று. 6 வயதில் சைக்கிள் ஓட்டுகிறேன் என்கிற பெயரில் கீழே விழுந்து வாரி நெற்றியில் அடிபட்டு ரத்தம் கொட்டியது ஆதிராவுக்கு. பதறி அடித்து அவளை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல தையல் போடப்பட்டது வெட்டுப்பட்ட இடத்தில். அதன் பின் நாட்கள் செல்ல காயங்கள் ஆறி வடுவாக அந்த வெட்டு மாறிப்போனது. அடர்ந்த வளர்ந்த புருவங்களுக்கு இடையில் வெட்டுத்தழும்பு அசிங்கமாக இருக்கவே சங்கவி அவளுக்கு மை வைத்து விட்டார். அதனாலே ஆதிராவுக்கு இப்படி ஒரு வெட்டு இருக்கிறது என அவள் குடும்பத்தினரை தவிர வேறு எவருக்கும் தெரியாது, ஷாலு முதற்கொண்டு. ஆனால் அந்த வெட்டு காயத்தை கூட அவன் எப்படி சரியாக வரைந்திருந்தான். புருவத்தை நீவிக்கொண்டு சோஃபாவில் குசனை கட்டிப்பிடித்தபடி அமர்ந்திருந்தாள் ஆதிரா. துருவனும் அவன் வரைந்த ஓவியமும் அவள் மனதை மூளையை ஆக்கிரமிப்பு செய்திருக்க சுற்றம் மறந்து அமர்ந்திருந்தாள். வேலை முடித்து வீட்டுக்கு வந்த ரியோ சோர்வாக லேப்டாப் பேக்கை வைத்துவிட்டு அமர அவன் வந்தது கூட தெரியாமல் துருவன் நினைவிலே மூழ்கி போயிருந்தாள். இவ என்ன இப்படி இருக்கா என்று நினைத்தவன், ஆதி என்னாச்சு? அவள் தோள் பற்றி குலுங்க, ஆ அண்ணா தூக்கத்தில் இருந்து விழித்தவள் போல விழித்தாள். என்ன ஃப்ரீஸ் ஆகி உட்கார்ந்திருக்க என்று கேட்க, ஒன்றும் இல்லைண்ணா என்று தன் அறைக்குள் சென்று அடைந்து கொண்டாள். அவள் முதுகை வெறித்தவன், எப்பவும் எண்ணெயில் போட கடுக்காக வெடித்து சிதறுபவள் இன்று அமைதியாக இருக்கிறாளே என்று நினைத்தபடி தன் அறைக்கு சென்று குளித்து உடைமாற்றி வந்தான். இரவு உணவு உண்ணும் போது கூட அவள் ஒரு நிலையாக இல்லை. எதையோ பறிகொடுத்தவள் போல பெயருக்கு உணவை குறித்துவிட்டு எனக்கு போதும் என்று எழுந்து சென்று விட்டாள். என்னாச்சு இவளுக்கு? ஈவினிங்ல இருந்து ஒரு மாதிரி இருக்கா சங்கவி புலம்பினார். உண்டு முடித்து எழுந்தறியோ கை சுத்தம் செய்து கொண்டு ஆதிரா அறைக்கு சென்றான். ஆதி என்றழைக்க, என்னன்னா என்றாள் வழக்கு இல்லாத சோர்வான குரலில். ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லைனா தலைவலிக்குது என்றாள் அவனை பார்க்காமலே. அவனை நேருக்கு நேர் பார்த்தால் கண்டுபிடித்து விடுவானே. வேறு எதுவும் அவன் கேட்கவில்லை. ஏதோ இருக்கிறது என்று மட்டும் உணர்ந்து கொண்டவன் அவளாகவே சொல்லட்டும் என்று தன் அறைக்கு சென்றான். விட்டத்தை பார்த்தபடி அமர்ந்திருந்த ஆதியின் இமை மூடிய விழிக்குள் துருவன் பிம்பமாக வந்து செல்ல, எனக்குன்னு பிறந்தவன் கற்பனையில கூட நான் இருக்கணும், அப்படி ஒருத்தனை பார்க்கும்போது தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று அன்னியிடம் ஆதி கூறியது அவள் செவியில் ரிங்காரமிட திடுக்கிட்டு கண் திறந்தாள். இங்கு துருவனுக்கும் அதே நிலைதான். ஏனோ தானோ என்று உண்டுவிட்டு படுக்கையில் புரண்டவனை கேள்வியாக பார்த்தார் அவன் தந்தை பாஸ்கர். எப்போதும் படுத்தவுடன் உறங்குபவன் இன்று அதிசயமாக நடுஇரவு தாண்டியும் புரண்டு கொண்டிருக்கானே, சரியில்லையே என்று நினைத்தவர் அங்கிருந்து செல்ல அவள் நினைவில் இருந்து மீண்டு வர முடியாமல் வரைய ஆரம்பித்தான்.